அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் தனிப்படர் மிகுதி. ஒருதலை காதலாக ஒரு தலைவி எப்படி தலைவனை பிரிந்து வாடுகிறாள், துயர் மிகுதியாக இருக்கிறாள், படர் மிகுதியாக இருக்கிறாள் என்பதை விளக்கும் அதிகாரம்தான் தனிப்படர் மிகுதி. kural எண் 1191. தாம் வீழ்வார் தாம் வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்துக்காள் இல் கனி. தன்னை காதலிப்பவரே தாம் காதலிப்பவராகவும் இருந்தால் அந்த காதல்தான் கொட்டையில்லாத பழத்தை சுவைப்பது போன்றது ஆகும். விதையில்லா பழம் போன்று சுவையாகும் காதலரே காதலிப்பவர் என்றாகும் காதல். kural எண் 1192. வாழ்வார்க்கு வானம் பயன் தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அழிக்கும் அழி. காதலில் விழுந்தவர்க்கு காதலிக்கு காதலில் விழுந்தவர் காதலர் கொடுக்கும் அன்பு வாழும் உயிர்களுக்கு வானம் தரும் பயனைப் போன்றது. துடிப்பா காதலை தரும் காதலன் அன்பு வானம் தரும் நன்மை போன்று. காதலை தரும் காதலன் அன்பு வானம் தரும் நன்மை போன்று. 1193. வீழுனர் வீழப்படுவார்க்கு அமையுமே வாழுணம் என்னும் செருக்கு. காதலிப்பவர் காதலிக்கப்படுபவர் இருவருக்குமே தாம் வாழ்கின்றோம் என்னும் இருமாப்பு இருக்கும். துடிப்பா காதலர் காதலிக்கு மட்டுமே இருக்கும் தாம் வாழ்கிறோம் என்னும் கர்வம். காதலர் காதலிக்கு மட்டுமே இருக்கும் தாம் வாழ்கிறோம் என்னும் கர்வம். 1194. வீழப்படுவார் கெழீஇயலர் தாம் வீழ்வார் வீழப்படார் எனின். தான் காதலிப்பவர் தன்னை காதலிக்கவில்லை என்றால் அவர் இந்த உலகில் உறவு அற்றவர், யாராலும் விரும்பப்படாதவர். துடிப்பா காதலர் காதலிக்கவில்லை அவளை, யாருக்கும் பிடிக்கவில்லை, யாரும் உறவில்லை என்று நினைக்கிறாள் தன்னை. காதலர் காதலிக்கவில்லை அவளை, யாருக்கும் பிடிக்கவில்லை, யாரும் உறவில்லை என்று நினைக்கிறாள் தன்னை. 1195. நாம் காதல் கொண்டோர் நமக்கு எவன் செய்பவரோ நமக்கு எவன் செய்பவோ தாம் காதல் கொள்ளா கடை. நான் காதல் கொண்டவர் என்னிடம் காதல் கொள்ளவில்லை என்றால் நமக்கு என்ன பயன் செய்யப் போகிறார்? துடிப்பா நான் காதலிக்கும் காதலர் என்னை காதலிக்கவில்லை, இதில் எப்பயனும் இல்லை. நான் காதலிக்கும் காதலர் என்னை காதலிக்கவில்லை, இதில் எப்பயனும் இல்லை. 1196. ஒரு தலையான் இன்னாது காமம் காப்போல இரு தலையானும் இனிது. ஒரு தலை காதல் இனிக்காது, காவடி போல் இரு பக்கமும் பாரம் சரியாக இருந்தால் இனிக்கும். துழைப்பா, ஒருதலை காதல் கசக்கும், காவடி போல் இருவருக்கும் காதலெனில் இனிக்கும். ஒருதலை காதல் கசக்கும், காவடி போல் இருவருக்கும் காதலெனில் இனிக்கும். 1197. பருவரலும் பைதலும் காணான்கொல் காமன் ஒருவர்கண் நின்றொழுகுவான். காதலன் பக்கமாகவே இருக்கும் மன்மதன் காதலியின் பசலை வருத்தமும் அவள் தனியாகப்படும் துன்பமும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறான். துடிப்பா, காமன் காதலன் பக்கம் நிற்கிறான், காதலி பிரிவு துயராய் காண மறுக்கிறான். காமன் காதலன் பக்கம் நிற்கிறான், காதலி பிரிவு துயரை காண மறுக்கிறான். 1198. வீழ்வாரின் இன்சொல் பெறாது உலகத்து வாழ்வாரின் வன்கணார் இல். காதலனின் இனிமையான சொற்களை பெறாமல் வாழும் காதலியை விட கொடுமை உலகத்தில் வேறு எவருக்கும் இல்லை. காதலன் காதல் மொழி பேசாத போது அதைவிடக் கொடுமை காதலிக்கு ஏது? காதலன் காதல் மொழி பேசாத போது அதைவிடக் கொடுமை காதலிக்கு ஏது? இது எம் துழிப்பா. 1199. நசையியார் நல்கார் எனினும் அவர் மாட்டு இசையும் இனிய செவிக்கு. என்னால் விரும்பப்பட்டவர் எனக்கு அன்பை அளிக்கவில்லை என்ற போதும் அவரை பற்றிய புகழ் சொற்கள் என் காதுகளுக்கு இன்பம் அளிக்கின்றன. துடிப்பா, காதலன் என்னை காதலிக்கவில்லை, ஆயினும் அவர் புகழால் இன்பம் அடைகின்றன எம் செவிகள். காதலன் என்னை காதலிக்கவில்லை, ஆயினும் அவர் புகழால் இன்பம் அடைகின்றன எம் செவிகள். 1200. உறார்க்கு உறுநோய் உரைப்பாய் கடலைச் செறாய் வாழிய நெஞ்சு. காதல் கொள்ளாதவரிடம் மீண்டும் மீண்டும் என் காதலை சொல்லும் என் மனமே, நீ வாழ்க. அதைவிட எளிதாக கடலை தூர்வாரச் செல். துழிப்பா, கல் நெஞ்சு காதலனுக்கு மீண்டும் மீண்டும் என் காதல் தெரிவிக்கும் நெஞ்சே நீ வாழி. அதற்கு பதில் நீ தூர் வார்வாய் ஆழி. கல் நெஞ்ச காதலனுக்கு மீண்டும் மீண்டும் என் காதல் தெரிவிக்கும் நெஞ்சே நீ வாழி. அதற்கு பதில் நீ தூர் வார்வாய் ஆழி. இந்த குறட்பாக்கள் அனைத்துக்கும் மிக அற்புதமான பின்னூட்டத்தை அன்பு அக்கா இன்சுவை அவர்கள், முனைவர் தெய்வமணி அம்மையார் அவர்கள், சேலம் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவி, என் எதிர்த்த வீட்டுக்காரர் நெஞ்சுக்கினிய நண்பர் நடராஜன் அவர்கள் போன்றோர் பின்னூட்டம் அளித்துள்ளார்கள். அவர்கள் உட்பட இதை கேட்டு சுவைத்த பின்னூட்டம் அளித்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷினி திரளைய வழி கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி அருள்களை மாலை நாள். நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.